வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்ற நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மனிதர்கள் தங்களுடைய நற்குணங்களை பகட்டாக காட்டிக்கொள்ளும் பொழுது ஏமாந்து விடாதே. அவர்களுடைய வெளிக்கு தெரிகின்ற அல்லது மறைவாக உள்ள தீய குணங்களினா குணங்களினால் தீய குணங்களினால் அருவருப்படையவும் செய்யாதே. மனித இனம் கடந்து செல்ல வேண்டிய நீண்ட இடைநிலை காலத்தில் இவையெல்லாம் தேவையான நிலை பெயர்வுகளாகும். உலகத்தில் கபடங்களை கண்டு வெறுப்புணர்ச்சி கொள்ளாதே. உலகம் காயப்பட்ட ஒரு விஷப்பாம்பு. அது விதிக்கப்பட்டுள்ள சட்டை உரிப்பையும் பூரணத்தையும் நோக்கி தெளிந்து சென்று கொண்டிருக்கின்றது. பொறுத்திரு, ஏனெனில் இது ஒரு தெய்வீக பயணம். இந்த கீழ்மையிலிருந்து கடவுள் பிரகாசத்துடனும் பிரகாசத்துடனும் வெற்றியுடனும் வெளிப்படுத்தினான். மனிதர் ஓர் இடைநிலை ஜீவன். உலகில் இத்தனை துன்பங்களிலிருந்தும் இறைவனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஒளி பொருந்திய ஜீவன் தோன்றும். இவ்வாறு உலகில் இன்றைய நிலையில் திருப்தியடையாதவர்கள் எல்லாம் தங்களுடைய ஆர்வம் வீணாகாது, உலகம் மாறிக் கொண்டிருக்கிறது என்பதை அறிவர். அந்த ஆர்வத்தோடு நிவேதனமும் முயற்சியும் சேர்ந்தால் காரியம் விரைவு கொள்ளும். ஒரு முகமுடியை கண்டு ஏன் அதிர்ச்சியுற்று பின்வாங்குகின் வாங்குகின்றாய்? அதன் வெறுக்கத்தக்க விசித்திரமான அல்லது அச்சுறுத்த தோற்றத்திற்கு பின்னால் உன்னுடைய முட்டாள்தனமான கோபத்தை, அதைவிட முட்டாள்தனமான இகழ்ச்சியை அல்லது அல்லது அருவருப்பை, எல்லாவற்றிலும் அதிக முட்டாள்தனமான திகிலை பார்த்து கிருஷ்ணன் சிரிக்கின்றான். நீ யாரையாவது இகழ்வதை நீ உணரும் பொழுது உன்னுடைய சொந்த இதயத்தையே உற்று பார்த்து உன் ம மடமை செயலை எண்ணி சிரி. நமது மனம் அறியும் முறையில்தான் பொருள்கள் கோமாளித்தனமாகவும் வெறுக்கத்தக்கதாகவும் தோன்றுகின்றது. அல்லது உண்மையாகவே அவை நாம் பார்ப்பதைப் போல தாம் இருக்கின்றனவா? அழகு விஷயமும் அப்படித்தான் அல்லவா? தூல உலகம் இன்றுள்ள நிலையில் தோற்றங்கள் மிகவும் ஏ ஏமாறும்படியாகவே உன்னை உடலழகு எப்பொழுதும் ஆன்மாவின் அழகின் அடையாளமாக இருப்பதில்லை. அவலட்சணமாகவும் அல்லது விசித்திரமாகவும் உடல் ஒரு மேதாவியை அல்லது அழகான ஆன்மாவை மறைத்து வைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் உள்ளுணர்ச்சி வளர்ச்சியடைந்துள்ள ஒருவன் தோன் ஒருவன் தோற்றங்களால் ஏமாந்து விடமாட்டான். அவனால் அழகான முகத்திற்கு அடியில் மறைந்துள்ள அவலட்சணத்தையும் அவலட்சண மு முகமுடிக்கு அடியில் மறைந்துள்ள அழகையும் உணர முடியும். தோற்றம் அக உண்மையை வெளிப்படுத்துகின்றன. அதை எல்லோரும் காணும்படியாக உள்ள உதாரணங்களும் உள்ளன. இவை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வருகின்றன. வீண் வாதத்தை தவிர். ஆனால் தாராளமாக கருத்துக்களை பரிமாறிக்கொள். வாதம் பண்ண நேர்ந்தால் எதிராளிகளிடமிருந்து கற்றுக்கொள். ஏனெனில் காது கொண்டும் பகுத்தறியும் மனதை கொண்டும் கேட்காமல் ஆன்மாவின் ஒளியை கொண்டு கேட்பாயானால் உன்னால் அதிக ஞானம் பெற முடியும். எல்லாவற்றையும் தேனாக மாற்றிவிடு. இதுவே தெய்வீக வாழ்க்கையின் நெறி. தனிப்பட்ட வாதம் எப்பொழுதும் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் பொது வாழ்விற்கான போராட்டத்திலிருந்து கூசு கூசி பின் வாங்காதே. அங்கு கூட எதிரோ எதிராளியின் பலத்தை உணர்ந்தாக்கிக் கொள் உனதாக்கிக் கொள். உனக்கு கசப்பாக உள்ள ஓர் அபிப்பிராயத்தை கேட்கும் பொழுது அதை ஆராய்ந்து அதில் உள்ள உண்மையை கண்டுபிடி. உண்மையின்படி வாழ நீ முழு மனதோடு விரும்பினால் எல்லாவற்றிடமிருந்தும் உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு கணமும் நீ முன்னேறுவதற்கு வாய்ப்புள்ளது என்பதை நீ அறிய வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும் என்பது உனக்கு தெரிந்திருந்தால் மிகப்பெரிய மடமை மிக சிறிய ஒளியை உனக்கு வெளிப்படுத்த முடியும். மத்திய ஒரு பெண் உன்னை மயக்கிவிட்டாள் என்றால் அது அவளுடைய குற்றமா, உன்னுடைய குற்றமா? முட்டாளாகவும் உன்னை நீயே ஏமாற்றிக் கொள் கொன்றவனாகவும் இராதே. பெண்ணின் வலையில் சிக்காமல் இருக்க இரு வழிகள் உள்ளன. ஒன்று, எல்லா பெண்களையும் வெறுத்தொழித்தல். மற்றொன்று, எல்லா ஜீவன்களிடமும் அன்பு செய்தல். சாதாரண வாழ்வில் ஒரு தற்கால பெண்ணின் லட்சியம் எதுவாக இருக்க வேண்டும்? சாதாரண வாழ்வில் பெண்கள் தங்கள் விருப்பம் போல் எந்த கருத்துக்களையும் கொண்டிருக்கலாம். அது அதிக முக்கியமானது. ஆன்மீக நோக்கில் ஆண்களும் பெண்களும் இறைவனை அடையும் திறனில் சமமானவர்கள். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்கே உரிய வழியில் தனக்கு சாத்தியமான அளவில் அதை செய்ய வேண்டும். ஸ்ரீ அன்னை பின்னர் இதை சேர்த்து கொண்டார். சாதாரண வாழ்வில் பெண்கள் தங்கள் விருப்பம் போல் எந்த கருத்துக்களையும் கொண்டிருக்கலாம். அது அதிக முக்கியமானதல்ல. ஆன்மீக நோக்கில் ஆண்களும் பெண்களும் இறைவனை அடையும் திறனில் சமமானவர்கள். ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் தனக்கே உரிய வழியில் தனக்கு சாத்தியமான அளவில் அதை செய்ய வேண்டும். ஸ்ரீ அன்னை பின் ஸ்ரீ அன்னை பின்னர் இதை சேர்த்து கொண்டார். சாதாரண வாழ்வில் பெண்களுக்கு இலட்சியம் நல்ல உடல் நலத்தை தரும் ஒத்திசையும் என்று அவர் கூறுகின்றார். தவம் நன்கு நலம் பெற செய்யும். ஒரு குகை மிகவும் அமைதியாக இருக்கும். மலை சிகரங்கள் மிகவும் இனிமையாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இருப்பினும் கடவுளின் திருவுள்ளப்படியே நீ உலகில் செயல்படுவாயாக. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை, இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.